எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் Srilakshmi. GiveItaThought என்ற சேனல் மூலிமா என் மனதில் தோன்றும் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு வர்றது என்னுடைய வழக்கம். அந்த வகையில் இந்த வாரம் கேட்காமல் இருப்பது கூட ஒரு வித பக்குவமே அப்படின்ற தலைப்பில் ஒரு சில வார்த்தைகள். அது எப்படி கேட்காமல் இருப்பதுன்றதை மீன் பண்ணுறேன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் Maturity அடையிற காலகட்டங்களில் ஃபஸ்ட்டு கோவப்படுறது ஒரு Maturity இருக்கும். கோவப்படுறது ஓகே, நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுருவோம் அப்படின்ற மாதிரி. அடுத்தது பேசி தீர்த்து கொள்ளலாமே அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்மளுக்கு தோணும். எதுவாக இருந்தாலும் மனசில் வச்சுக்காமல் பேசி தீர்த்துருவேன்ப்பா நான் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேஜ் இருக்கும். இதுக்கு இதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு ஸ்டேஜ் தான் அதுதான் உச்சக்கட்சம் உச்சக்கட்ட Maturity. அது என்ன அப்படின்னா, எல்லாத்தையுமே சைலண்ட்டாக டீல் பண்ணுறது. அதாவது இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நம்மளை யாராவது திட்டினாங்கன்னா சைலண்ட்டாக இருக்கிறது அது வேறு மாதிரி. இல்லை நம்மளுக்கு ஒரு ஏதோ நிகழ்வு நடக்குது அப்படின்னா அதற்கு சைலண்ட்டாக இருக்கிறது அது இன்னொரு வகை. நம்மளுக்கே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் பொழுது அதை பற்றி எதுவுமே கேட்காமல் இருப்பது ஒரு உன்னதமான Maturity அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, பொதுவாக நம்மளுக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கணும். அதாவது பக்குவம்ன்றது எதிர்பார்ப்பை தவிர்ப்பதல்ல, நம்ம எதிர்பார்ப்பது நிறைவேறாமல் போயின் அதை எதிர்கொள்ளும் அணுகுமுறை தான் ஒரு வித பக்குவம். அப்போது அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ நம்மளுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்குது அப்படின்றப்போ அது கண்டிப்பாக பேசி தீர்த்துட்டா அதுக்கான நல்ல சுமூகம் வந்து வந்துவிடும். ஆனால் அதே சமயத்தில் ஒரு உதாரணம் வச்சு சொல்லணும் அப்படின்னா, இப்போது நம்ம ஏதோ ஒரு ஒரு ஊருக்கு நம்ம போகிறோம். நம்ம கூட நம்மளுக்கு தெரிஞ்ச உறவினரோ இல்லை நம்ம பிள்ளைகளோ இல்லை யாராக இருந்தாலும் அவங்க நம்ம கூட வரணும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அவங்களால வர இயலலை, அவங்க வரவும் இல்லை, அதுக்கு என்ன காரணம் வேணாலும் இருந்துட்டு போகுது. இப்போ இதை வந்து அப்படியே சைலண்ட்டாக விட்டுட்டோம் அப்படின்னா அது ஒரு விதமான அணுகுமுறை. இதை கொண்டு போய் ஏன் நீ வரல, நீ வந்திருக்கணும், நான் உன்னை எதிர்பார்த்தேன் அப்படின்னு பேசி ஒரு மாதிரி எல்லாத்தையும் சால்வ் பண்ணிக்கிறது இன்னொரு அணுகுமுறை. இப்போ இந்த பேசி தீர்க்கும்போது ஏற்படுற பிரச்சனை என்னென்னா, எகெயின் நான் அடிக்கடி என்னுடைய பல வீடியோக்களில் சொல்கிற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்டல் ஆஸ்பெக்ட்டும் மேனிப்புலேஷனுக்கும் நம்மளை நாமளே போட்டுக்கிறோம். அது என்னென்னா, நெக்ஸ்ட்டு டைம் நம்ம ஊருக்கு கிளம்பும்போது நம்ம ஃபோன் பண்ணி அதே நபர்கிட்ட சொல்லும்போது அவங்களோட நிலை ரொம்ப தடுமாற்றமாயிடும். இப்போ நம்ம ஒரு வேளை போகணுமா, போன தடவையே கோச்சிக்கிட்டாங்களே, வரலன்னு சொல்லி காமிச்சாங்களே, இந்த மாதிரி பல ஒரு ஒரு நிலை இல்லாத ஒரு போட்டில் அவங்கள நம்மளை ப்ளேஸ் பண்ணிடுவோம். இது நம்மளால் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய தர்ம சங்கடமே தவிர இதனால் சுமூகம் நீடிக்குமா ரிலேஷன்ஷிப்குள்ளன்னு கேட்டால் அது மறுபடியும் ஒரு கொஸ்டின் மார்க் தான். சில விஷயங்கள் சொல்லாமல் இருப்பதே நல்லது அப்படின்ற மாதிரி இப்போ நம்ம மற்றவர்கள் நம்மளுக்கு பண்ணக்கூடியது ஒரு நான் எத்திக்கலோ, நம்ம எப்போவுமே நம்ம கூட வச்சு வச்சுருக்கிறவங்க ஒரு திருடனையோ ஒரு கொலை பண்ண நேர்பவர்களையோ நம்ம பக்கத்தில் வச்சுக்க போகிறதில்ல, ஃப்ரெண்ட்ஷிப்பும் வச்சுக்க போகிறதில்ல. நம்ம கூட இருக்கிறவங்கள்லாம் யார்? நம்ம உற்றார் உறவினர், நண்பர்கள், இப்படி தான் இந்த சமூகத்தில் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவர்களால் ஏற்படும் ஒரு சில தவறு, அதாவது தவறுன்றதே பர்செப்ஷன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அவர்கள் கண் பார்வையில் அதற்கு ஆயிரம் நியாயம் இருக்கலாம், அது கோச்சிக்கிறதுக்கு நம்ம கையில் நிறைய நியாயம் இருக்கலாம். இந்த மாதிரி இதற்கு பல பரிமாணங்கள் இருக்க போய் எதுவுமே தப்பில்லை அப்படின்ற பட்சத்தில் இதற்கான அணுகுமுறையோட ரிசல்ட் என்ன அப்படின்னா, அதாவது கேட்காமல் சைலண்ட்டாக அணுகும் முறையோட ரிசல்ட் என்னென்னா understanding between the relationships. அவங்க அப்படி தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோமே ஆனால் அவங்கக்கிட்டேருந்து நம்மளுக்கு இருக்கும் எதிர்பார்ப்புகளும் தவிர்க்கப்படும். அட் the same time அவங்களுக்கும் அது வந்து ஒரு பாரமாக இல்லாமல் ஆகிவிடும். இது வந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல தான். ஒரு ஒருத்தர் அவர்களுடைய கடமையை ஆற்றும் எதிர்பார்ப்பை பற்றி நான் இங்கே பேசலை. உதாரணத்துக்கு பசங்க படிக்கணும், இல்லை இவங்க இந்த வேலையை இந்த மாதிரி செய்ய வேண்டும், ஒரு கல்ச்சுரல் ஆஸ்பெக்டை எடுத்துக்கிட்டு வரணும், நம்ம குடும்பத்தோடைய விஷயங்களை மேற்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களில் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண தேவையில்ல. அதை மெதுவாக நம்ம எடுத்து சொல்லி தான் ஆகணும். நம்மளுக்கு பர்ஸ்னலாக ஒருத்தவர்கள் மீது நம்மளுக்காக அவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா, அது ரிலேட்டடான விஷயத்தை பற்றி தான் நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். நம்மளால் முடிந்தவரை silence, அதாவது மௌனம் என்பது பல விஷயத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்மளுக்கு வந்து அன்லாக் பண்ணி கொடுக்கும். மௌனமாக இருப்பின் எல்லாமே சுமூகமே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.